இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பொங்கல் பரிசு தொகை. எல்லாருக்குமே பொங்கல் பரிசு தொகை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கறது வந்து ஒரு சாதாரண மக்களுக்கிடையே வந்து ஒரு பெரிய சந்தேகம் இருந்திருக்கும். ஏன்னா அது கிடைச்சிச்சுன்னா ஒரு உதவியா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. சாதாரண மக்கள் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து அந்த பணம் கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கர ஒரு சந்தேகம் எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. அதிமுக வந்து ஆட்சியில இருக்கும்போது 2500 ரூபாய் கொடுத்தப்போ வந்து எலெக்ஷன் வரதுனால கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பேர் வந்துச்சு. அப்போ 5000 ரூபாய் வச்சு கொடுக்கணும்னு சொல்லி எதிர்கட்சியா இருந்த திமுக அரசு சொல்லுச்சு. ஆனா அவங்க 2500 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரூபாய் எதுவுமே கொடுக்கல. அடுத்த வருஷம் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அடுத்த வருஷம் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் எதுவுமே கொடுக்கல. அதாவது 2 வருடம் வந்து எதுவுமே கொடுக்கல. 2 வருடம் 1000 1000 ரூபாய் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் போன வருடம் எதுவுமே கொடுக்காததுனால இந்த வருடம் தருவாங்களா தரமாட்டாங்களா ஒரு டவுட் இருந்துட்டு நேரத்துல 5000 ரூபாய் வச்சு கொடுக்கணும்னு சொல்லி அதிமுக கொடுக்கும் போது எதிர்கட்சியான திமுக சொன்ன அதே ரூபாவை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே எதிர்கட்சியை வலியுறுத்துறாங்க கொடுக்கணும்னு சொல்லி. இவங்க பயங்கர ஆஸ்பிரேஷன்ல இருந்தாங்க, எவ்வளவு ரூபா கொடுக்கலாம், 3000 5000 அப்படின்னு சொல்லி இருக்கும்போது கடைசியா 3000 ரூபான்னு சொல்லிட்டு உறுதி பண்ணாங்க. அதை இப்போ அந்த பணத்தை வந்து கொடுக்கவும் ஆரம்பிச்சாச்சு. ரேஷன் கார்டுகளுக்கு உள்ள அந்த அட்டைதாரர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கரும்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை கொடுத்து 3000 ரூபாய் பணமாவும் ரொக்கமா கொடுக்குறாங்க. இத மக்கள்கிட்ட போய் கேட்கும் போது இந்த பணம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனமா இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இது மாதிரி வருஷா வருஷம் தந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்குறதுக்கு உதவியா இருக்கு, ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுறதுக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க. ஏன்னா இல்லாப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் போது வந்து கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அரசு வந்து ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்ட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க திமுக அரசு சொல்லி. சில பேர் சொல்றாங்க, போன வருடம் வந்து நிதி பற்றாக்குறை ஏற்பட்டதுனால வந்து பணம் கொடுக்க முடியல அவங்களால, இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. வருஷா வருஷம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே நிறைய நல்ல திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால வந்து நமக்கு இது கொடுத்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறமா சில பேர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, தெளிவா தெரியுது இது வந்து ஓட்டுக்காக தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க ஓட்டுக்காக எல்லாம் கொடுக்கல, எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற அன்பு, அவருடைய அன்பு தான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசுறாங்க. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்றாருன்னா, கேட்கும்போது ஓட்டுக்காக தானே இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஓட்டுக்காக கண்டிப்பா கிடையாது, மக்களுக்காக கொடுக்குறாங்க, மக்களுடைய சந்தோஷத்துக்காக கொடுக்குறாங்க. திமுக வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்தா ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவசியமே இல்லாத ஒண்ணு. திமுகனாலே மாஸ் தான், திமுகக்குன்னே தனியா வந்து ஆட்கள் இருக்கிறாங்க, திமுகவுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கணுங்கிற அவசியம் எப்பவுமே வரப்போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து சொல்லி முடிச்சிருக்காரு ஒரு பெரியவர்.
இதை பார்க்கும்போது கண்டிப்பா இந்த வருஷமும் திமுக கண்டிப்பா ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பா வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஸ்டாலின் அரசு வந்து இப்ப பண்ற மாதிரியே வந்து இன்னும் பண்ணணும், அவர் கண்டிப்பா ஆட்சிக்கு அடுத்த ஆட்சியும் வந்து அவர் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இல்ல ஆட்சி மாறணும்னு சொல்லியும் சில பேர் சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க திமுகவை சேர்ந்தவர்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.